இந்தியா சுதந்திரம் பெற்று 75 ஆண்டுகளுக்கு மேல் ஆகியும் இன்னும் நாட்டாமைகளாக செயல்படும் சில நாட்டு ஆமைகள். உயர்நீதிமன்றத்தில் வழக்கு. அனைவருக்கும் வணக்கம். ஆதிகாலத்தில் ஒருவன் செய்யும் தொழிலை அடிப்படையாக கொண்டு பிறந்த ஜாதி என்னும் பிணி எத்தனையோ மருத்துவர்கள் தோன்றி சீர்படுத்த முயன்றும் இன்னும் மனிதனை விட்டு தொலைந்ததாயில்லை. ஆறறிவு படைத்த மனிதனிடையே பிரிவினையை உருவாக்கி வேறுபாட்டை தோற்றுவிக்கும் இச்சாதிய பாகுபாடு அவ்வப்போது தலைதூக்கி சமுதாயத்தில் சில ஆணவ கொலைகள் என்றவாறும் சில அருவருக்கத்தக்க செயல்பாடுகள் என பல சமூக அநீதிகளை தோற்றுவித்து வருகிறது. இத்தகைய வகையில் ஒரு சில குறிப்பிட்ட பகுதிகளில் சில குறிப்பிட்ட ஜாதியினர் தங்களை மேல் ஜாதி என கூறிக்கொண்டு தங்களுக்கு தாங்களே பரிவட்டம் கட்டி கொண்டு போடும் ஆட்டம் சகித்து கொள்ள இயலாத ஒன்றாகவே இன்றளவும் நீடித்து வருகிறது. இத்தகைய வகையில் தனி மனிதன் ஒருவனே உச்ச நீதிமன்றமாக செயல்பட்டு தன் சக மனிதனுக்கு தர்ம சங்கடமான தீர்ப்புகளை வழங்கி அவல நிலைக்கு தள்ளும் நிலையும் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இத்தகைய வகையில் தமிழகத்தின் ஒரு மூலையில் சக மனிதனுக்கு விதிக்கப்பட்ட அபராத தொகையும் ஆள் ஒதுக்கு நடவடிக்கையும் பற்றி உயர் நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கு பற்றி இப்பதிவில் காணவுள்ளோம்.
இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. வழக்கு தொடர்ந்தவர் ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை தாலுகா மேலவலசை கிராமத்தைச் சேர்ந்த இதயரஞ்சித் என்பவர். வழக்கின் சாரம்: தன்னையும் தன் குடும்பத்தாரையும் தன்னை கிராமத் தலைவர் என்று கூறிக்கொள்ளும் நபர் கோவில் திருவிழாவில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனையை காரணம் காட்டி ஊரை விட்டு ஒதுக்கி வைத்து விட்டதாகவும், மேலும் தங்களுக்கு ரூபாய் 1 லட்சம் அபராதம் விதித்து விட்டதாகவும், இத்தகைய வகையில் தன்னையும் தனது குடும்பத்தையும் மேற்படி கிராமத் தலைவர் மிகுந்த மன உளைச்சலுக்கு உட்படுத்தி தனக்கு சமூக அநீதி விளைவித்து விட்டதாகவும், எனவே அந்நபர் மீது நடவடிக்கை எடுக்க உயர் அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படா நிலையில் தனக்கும் தன் குடும்பத்தாருக்கும் அநீதி விளைவித்துவிட்ட அந்த கிராமத் தலைவர் உட்பட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க ஆவண செய்ய வேண்டும் என்று மனு செய்யப்பட்டிருந்தது. மனுவை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய பதிலளிக்க உத்தரவிட்டுள்ளார். மனித நேயம் காப்போம், சமூக அநீதி ஒழிப்போம்.
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.